எல்லாருக்கும் வணக்கம். பார்க்குறது வந்து முருங்கைக்கீரை பாருங்கள், நல்லா பிஞ்சு கீரையாக இருக்குது. இந்த கீரையை இப்போ உருவி எடுத்துக்கலாம். இப்போ உருவி எடுத்தாச்சுங்க. இதை வந்து நல்லா அலசி எடுத்துட்டு, கீரையை நல்லா அலசி எடுத்துட்டு இப்போ முருங்கைக்கீரை துவையல் அரைக்க போகிறோம். எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்திங்கன்னா கடாய் அடுப்பில் கடாய் வச்சு ஒரு அஞ்சாறு பூண்டு பல் சேர்த்துருக்குறேன். இப்போ பார்த்திங்கன்னா அதுக்கான பொருள் பார்த்திங்கன்னா அஞ்சாறு வரமிளகா, அப்புறம் வெங்காயம் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு அரிஞ்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயமாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். நான் பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் புளி வந்து சின்ன வெங்காயம் சைஸுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க ஒன்று ஒன்றா வறுக்கும் போது சொல்கிறேன். பூண்டு முதல்ல எண்ணெயில் போட்டேன்னா இப்போ வந்து வரமல்லி வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு சேர்த்துருக்குறேன். அதுக்கப்புறம் வரமிளகா சேர்க்குறேன். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
சவுண்ட் கேக்குது என்ன சவுண்ட்?
அது கேட்கட்டும் விடு. பக்கத்தில் டைல்ஸு கட் பண்ணுறாங்க, அதான் சவுண்டு ஒய் ஒயின்னு கேட்குது.
ஒரே இருட்டு.
இந்த அடுப்பில் சாப்பாடு வச்சாச்சுங்க. இப்போ புளியும் அதிலே போட்டு வதக்கிக்கலாம். அப்போ தான் பச்சை வாடை போகும். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து கொத்தமல்லி சேர்த்து வதக்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். அரைச்சி சாப்பிட்டாலும் நல்லா ஜீரணம் கொடுக்கும். தைராய்டு இருக்கிறவங்க அடிக்கடி கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. பார்த்திங்கன்னா உப்புக்கு ஒரு டிப்ஸு ஏற்கனவே எழுதி போட்டிருக்கேன் லைவில் பாருங்கள். உப்பு வந்து தண்ணியாக இருந்துச்சுது லேசாக. நான் வந்து ரெண்டு பச்சை மிளகா போட்டேன், அப்படியே பொல பொலன்னு ஆயிடுச்சு. இப்போ கீரை சேர்த்துக்கலாங்க. கீரை நல்லா வதங்கட்டுங்க. இங்கே பூனை வேற ஒரு பக்கம் தொந்தரவு பண்ணுதுங்க.
நான் கிளம்புறேன்னு போகுது.
கிச்சன் பக்கத்துலேயே ரெண்டும் படுத்துக்கிட்டு அப்படியே காலை பிடிச்சிக்கிட்டே இருக்குதுங்க. பார்த்து தெரியாமல் காலை வச்சா போதும் கடிச்சிருங்க. ஏன்னா சமையல் பண்ணுனா அது நம்ம வேற ஏதாவது சமைச்சிருவோம்லோன்னு பார்த்துட்டே படுத்து கிடக்குங்க. ஆமாம், ஆனால் அவங்களுக்கு தெரியாமல் நம்ம ஏதாவது சமைச்சு சாப்பிட்ருவோம்லோன்ட்டு சந்தேகத்திலே படுத்து கிடக்குங்க கிச்சனில் வந்து. சரி, அதை விடுங்க. கீரை நல்லா வதங்கிடுச்சு. கீரை நல்லா வதங்கினோடனே அரைச்சி சாப்பிட்டா நல்லதுங்க. அடிக்கடி இதுமாரி கீரை சமைச்சு சாப்பிடுங்க. இதுமாரி கீரையை வதக்கி, முருங்கைக்கீரையை வதக்கி துவையல் அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அந்த புளி சேரும்போது, அந்த கொத்தமல்லி சேரும்போது, அந்த பூண்டு பல் ஒரு அஞ்சாறு போடும்போது எல்லாமே சேர்த்து அரைச்சி சாப்பிட்டா, வர மிளகாய் எல்லாம் போட்டு அரைச்சி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நான் சொல்ல வேண்டியதில்லை. இதே மாதிரி நீங்கள் அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஆற விட்டு அரைச்சிட்டு காமிக்கிறேங்க. அரைக்கிறதுக்கு ஒரு ஆள் வருவாங்க, எங்கள் வீட்டுக்காரர் தான் அரைப்பார். அவ்வளோதான், ரெடி ஆகிட்டுங்க. தண்ணியெல்லாம் ஊற்றி இது பண்ணக்கூடாது, வேக வைக்கக்கூடாது, எண்ணெயிலே தான் வதங்கணும். அரைக்கும் போது வேணால் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து மிக்ஸி சாரில் எடுத்து வச்சாச்சு. அது கூட ஒரு நாலு கீத்து தேங்காய் வச்சு அரைக்கிறோம். டேஸ்ட்டுக்கு சூப்பராக இருக்கும். அரைச்சி சோற்றுல போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு பாருங்கள். சும்மையாக எடுத்து சாப்பிட்டு பார்த்தோம், சூப்பராக இருக்குது. அந்த மணத்துக்கு நமக்கு பசிக்கலைன்னா கூட செம பசி கிளம்பிடும். பாருங்கள், தட்டில் போட்டாச்சு. தயிர், உருளைக்கிழங்கு வறுவல், அப்புறம் ஊறுகாய். இன்றைக்கி சாப்பாடு, இன்றைக்கி மதியம் சாப்பாடு துவையல் தான், குழம்பெல்லாம் வைக்கல, இதுவே போதுங்க. சூப்பராக இருக்குங்க. வாங்க சாப்பிட்லாம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay, bye.